எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கோவை ஆர்எஸ்புரம் பகுதி ராஜஸ்தானி சங்கத்தில் ஜெகன்நாத் பிராபர்ட் டீஸ் சார்பில் மகா ருத்ராபிஷேக பூஜைகள் மற்றும் 1 லட்ச ருத்ர ஜப பாராயணம். இந்நிகழ்ச்சியானது ஜெகன்நாத் பிராபர்ட்ஸ் டீஸ் குரோசோ நிறுவனம் மற்றும் கியா ஸ்டுடியோ கிச்சன் வார்ட்ரோப்ஸ் சார்பில் நடைபெற்றது. ஸ்வரண மாதத்தில் சிவனை பூஜித்தால் காசி முதல் ராமேஸ்வரம் வரையான 12 ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்த நற்பலன்கள் கிடைக்கும். இந்த மகா ருத்ராபிஷேகத்தில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றது. நாட்டின் அனைத்து நதிகளிலும் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர், பசும்பால், தாமரை, தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், திருமஞ்சனம், சந்தனம், பழரசம், விபூதி, கரும்பு சர்க்கரை, அரிசி மாவு, தேன், நெய் போன்ற பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ரமேஷ் திப்ரேவால் மற்றும் அனுராக் திப்ரேவால் ஆகியோர் பங்கேற்று அபிஷேகம் செய்தனர். மேலும் பக்தர்களே நேரடியாக லிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மாலை 6:30 மணிக்கு மகா அலங்காரமும், இரவு 7 மணிக்கு மகா தீபாராதனைக்கு பின் பக்தர்களுக்கு மகா பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று லிங்கத்துக்கு பால் அபிஷேகம் செய்தது குறிப்பிடத்தக்கது.